ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம அன்னபூர்ணியம்மா நினச்ச மாதிரியே இந்த ஃபங்க்ஷனை நடத்தி முடிக்கணும் அப்படின்றதுக்காக பல வேலைகள் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லை, மாப்பிள்ளை கண்டிப்பாக இதில் கலந்துப்பாருன்ற நம்பிக்கையோடு தான் எல்லா விஷயத்தையும் செய்கிறாங்க. அதை தடுக்கிற வகையில் தான் இந்த ராஜியும் ரஞ்சிதாவும் எல்லா வேலையும் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற நிலையில் சொல்லணுங்க. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த பூஜையை வந்து சிறப்பாக வந்து எல்லா தடைகளையும் தாண்டி நம்ம ஹீரோயின் முடித்தாலும் அடுத்தடுத்த பிரச்சனைகளை வந்து வரிசையாக கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் எவ்வளவோ கஷ்டத்தை பார்த்த நம்ம ஹீரோயினுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாதுல்ல. ஆனால் அதையும் தாண்டி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இலைய போட்டு சுண்டலை பொங்கலை வச்சு டைனிங் டேபிளை வெளுக்க ஆரம்பிச்சுறாங்க. என்னங்க பண்ணிகிட்டு இருக்கீங்க? சாமிக்கு இன்னும் முடியல, சுமங்கலிக்கு இன்னும் சாப்பாடு போட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா பூஜை கம்ப்ளீட் ஆகாது, ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்றப்ப, நாங்கள் மட்டும்தான் சாப்பிடணுமா, இந்தா நீ சாப்பிடு அப்படின்ற லெவலில் ராஜேஸ்வரி நம்ம ஹீரோயினை வச்சு செய்கிறாங்க. எனக்கு வேணாம், தயவு செஞ்சு விடுங்கன்னு. ஏன்னா அவள் சாப்பிட்டுட்டானா பூஜை இன்னும் இதாயிரும்ல, அதுக்காக தான் இந்த ராஜேஸ்வரி முன்ன பாசமாவா இவங்க ஊட்ட போகிறாங்க. ஸோ அதை தடுத்து இது பண்ணுறப்ப அவங்க பெரியம்மா கிட்ட, என்ன பெரியம்மா இப்படி இலையெல்லாம் போட்டு பண்ணிட்டோம், இப்போ என்ன பண்ண போகிறோம், இது எல்லாத்தையும் இப்படி இது பண்ணி சாப்பிட்டுட்டாங்களே அப்படின்னோடனே, இருப்பில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இப்படி போய் பண்ணுறாங்களே அப்படின்னு இருக்கிற டைமில் கரெக்டாக வந்து நம்ம ஹீரோயினோட அண்ணனும் அண்ணியும் வந்து நின்னதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வாப்பா, ஏன் வெளியவே நின்றுட்டு இருக்க, உள்ள வா அப்படின்ற நிலையில் அவங்கள கூப்பிட்டு பேசி இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ராஜேஸ்வரிக்கு அது பிடிக்கலல்ல, எதுக்கு நீங்கள் உள்ளே வரீங்க, வெளியே போங்க, எதுங்க நில்லுங்க அப்படின்றாங்க. ஏன் இப்போ அவங்கள இது பண்ண சொல்கிறீங்க, அவங்க இதை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, ஆமாம் பெரிய சீரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமாக தான் ராஜேஸ்வரி பேசுவாங்க. ஏன்னா கேவலப்படுத்தினா போயிடுவாங்கல்ல, அப்போ தானே இந்த ஃபங்க்ஷனுக்கு ஏதாவது ஒன்று இது பண்ணிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்ற நிலையில தான். ஆனால் அதையெல்லாம் தாண்டி நம்ம அன்னபூர்ணி சும்மா விடுவாங்களா, எப்படியாவது வந்து இங்கே பாருமா, நீ தேவையில்லாமல் பேசாத, அவள் வந்து அவங்க அண்ணன் பார்க்கறதுக்கு வருவார் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த இடத்துல விஜய் வந்து வருவார். என்ன நீ நினச்சிட்டு இருக்க, அன்னைக்கு தான் நீ அவங்க வீட்டுக்கு வரலன்னு சொல்லி கேட்ட, நீ வந்து செய்யலன்ன, இன்னைக்கு அவங்க வீடு தேடி வந்திருக்காங்க, நீ ஏன் இப்படி வந்து நடந்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அவங்க அக்கா மேலே கோவப்படுறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. பாரு, வந்தவங்களே இப்படி அசிங்கப்படுத்தாத, நீ இப்படி நடந்துப்ப நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி பேசுவார். ஏன்னா விஜய் வந்து கொஞ்சம் நல்லவர் தாங்க சொல்லணும். அக்கா வந்து கரெக்டாக பண்ணுறாங்கன்ற நம்பிக்கையிலையும் நம்ம ஹீரோயின் மேலே இருக்க கோவத்தினால தான் அவரால் முழுசாக புரிஞ்சிக்காமல் இருந்துக்காரு. ஆனால் அதுவும் தாண்டி அவர் மதிக்கிறவர் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. எந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.